அன்புடன் கோவிந்தராஜுலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு மதிய வணக்கம். இன்று அக்டோபர் மாதம் 17ஆம் தேதி, புரட்டாசி மாதம் 31ஆம் தேதி, அதாவது புரட்டாசி மாதம் இறுதி தேதி. நாளைக்கு ஐப்பசி பிறக்குது. நாளைக்கு வந்து நம்ம வந்து துலாக்கட்ட முழுக்கு, மயிலாடுதுறையில் துலாக்கட்ட முதல் முழுக்குன்னு சொல்லுவாங்க. அது வந்து நாளைக்கு ஆரம்பிக்குது. ஆக்சுவலாக 18ஆம் தேதி தான் வந்து வடகிழக்கு பருவமழை ஆரம்பிக்கணும். நம்ம ஏற்கனவே சொன்னது தான், கிழக்கு காற்று வடகிழக்கு காற்றால் மழை பெஞ்சிச்சுனாலே 14ஆம் தேதியிலேருந்து நமக்கு ஆரம்பிச்சது தான் கணக்கு. ஆனால் உண்மையான அக்மார்க் வடகிழக்கு பருவக்காற்று இப்போ தான் உள்ளே நுழைஞ்சிக்கிட்டு இருக்குது. வங்கக்கடலில் ஒரு சுழற்சி இருக்குது, குமரிக்கடலில் ஒரு சுழற்சி இருக்குது, அரபிக்கடலில் ஒரு சுழற்சி இருக்குது. நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன் பழைய வீடியோவில், முக்கோணமாக 3 சுழற்சிகள் இருக்குது. அதை காற்றை வந்து அங்கேயும் ஒரு சுழற்சி ஆசிலேஷனில் இருந்துச்சு, அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிக்கிட்டு இருந்தது. அதனால் காற்றுக்கு விதைகளை மாற்றி மாற்றி ஏற்படுத்திக்கிட்டு இருக்குது. இப்போ அரபிக்கடலுக்கு ஒரு நிகழ்வு போங்காட்டியும் வங்கக்கடல் நிகழ்வு, அதாவது அரபிக்கடல் நிகழ்வு என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, காற்றை புல்லிங் எஃபெக்ட் இழுக்கும். இழுக்கிறதுனால வங்க கடலோரங்களில் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையில் உள்ளது இது. இன்றைக்கி காலையில் ஒரு 4:02ன்னா ஒரு 5:30 மணி கூட்டிட்டிங்கன்னா 9:32 மணி இது காரைக்கால் ரேடார். எவ்வளோ மழை மேகங்கள் அதெல்லாம் வடகிழக்கிலிருந்து வருது. அதனால் டெல்டாவில் இன்றைக்கி காலையில் வெயில் அடிச்சுது. அதனால தான் காலையிலேயே எங்கள் குரூப்லலாம் நான் போட்டேன், உடனே வெயில் அடிச்சுன்னு வேலையை ஆரம்பிச்சிடாதீங்க, தொடர்ந்து பாட்டம் பாட்டமாக மழைன்னு. இப்போ நான் இப்போ பதிவு பண்ணிகிட்டு இருக்கிறப்ப நல்ல மழை பெஞ்சிட்ருக்கு. மணல்மேடு மயிலாடுதுறைக்கிற ஊர்லெல்லாம் ஃபுல்லாகவே மழை பெஞ்சிட்ருக்கு. ரைட்டு. தென் மாவட்டங்களில் பெஞ்சிட்ருக்கிற மழை நாளை மறுநாள் வரை நீடிக்கும். அதுக்கப்புறம் படிப்படியாக குறையும். அதுக்கப்புறம் எப்போ மழை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து அந்த ஒரிஜினலாக அந்த வடகிழக்கு பருவக்காற்று வந்ததுக்கான சிம்டம்ஸ் தான் அது. ரைட். நம்ம வந்து இப்போ என்ன சொல்ல வரோன்னு கேட்டிங்கன்னா, அரபிக்கடல் நிகழ்வு புல்லிங் எஃபெக்டால் காற்றை இழுக்க போகுது. இந்த வங்கக்கடல் நிகழ்வு ஒன்று தனியாகவே, ரெண்டும் ஒன்றா சேரலை. வங்கக்கடல் நிகழ்வு அதாவது தீபாவளி 20ஆம் தேதி மத்திய மாவட்டங்கள் தென் மாவட்டங்களில் மழை கிடையாது. ஆனால் கடற்கரையோர டெல்டா மாவட்டங்களில், கடற்கரையோர சென்னை முதல் கன்னியாகுமரி கூட கிடையாது, வேதாரண்யம் வரைக்கும் உள்ள புதுக்கோட்டை வரைக்கும் உள்ள இடங்களில் தீபாவளி அன்னைக்கு டிஸ்டர்பன்ஸு நிச்சயமாகவே இடையூறு இருக்கும். ரைட்டுங்களா? அதனால் மறுநாள் அமாவாசை, அந்த கேதாரி கௌரி நோன்பு அன்னைக்கும் இடைஞ்சல் இருக்கும். 22ஆம் தேதி, 23ஆம் தேதி, 24ஆம் தேதி இந்த சுழற்சி டெல்டா கிட்ட, அதாவது காற்று சுழற்சி தான் தாழ்வு பகுதியாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது வந்து அந்த 23, 24, 25 டெல்டாவில் மழையை கொட்டி தீர்த்துரும் போல் இருக்கு. இந்த சார்ட்டு நான் டெய்லியும் இந்த மேப்பில் நான் போட தான் போகிறேன். அதாவது அக்டோபர் 18 டு அக்டோபர் 21, அதாவது தமிழ் மாதத்தில் ஐப்பசி 1 டு ஐப்பசி 6 நாளையிலேருந்து. அடுத்தது நம்ம ஏற்கனவே சொன்னது தான் அது. அது வந்து நம்ம நீண்ட கால வானிலை அறிக்கையில் அப்போ 7 டு 13, ஐப்பசி 19 டு 24, கார்த்திகை மாதம் ஃபுல்லாக 2 டு 7, 8 டு 13, 13 டு 22, அதுக்கப்புறம் ஒரு 8 நாள் கேப் இருக்குது. அப்புறம் மார்கழி 3 டு மார்கழி 10. இதில் சின்ன சின்ன நிகழ்வுகளும் இருக்குது. இதனால் தொடர் மழைங்கிறது வந்து நிச்சயிக்கப்பட்டது. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்காது. இதில் வந்து புயல் வந்து தான் மழை பெய்யணும். மழை பெய்யறதுக்கு ஒரு சின்ன ஒரு சுழற்சி, ஒரு காற்று சுழற்சி வந்தாலே போதும், மழையை கொட்டி தீர்த்துட்டு போயிடும். ரைட்டுங்களா? இதில் புயல் வந்தால் தான் மழை வரும் அப்படின்னா, புயல் அதாவது ஒரு நிகழ்வு இருந்துச்சுன்னா பரவலாக மழை பெய்யும். அது தாழ்வு பகுதி ஆச்சுன்னா அப்படியே சுருங்கும். மண்டலம் ஆயிடுச்சுன்னா இன்னும் சுருங்கும். ஆனால் அந்த குறிப்பிட்ட பகுதிகளில் சுருங்கி இருக்குல்ல, அந்த குறிப்பிட்ட பகுதிகளில் கனமழையை கொட்டி தீர்க்கும். அதாவது வந்து இப்போ தாழ்வு பகுதி, இப்போ வந்து மந்தா புயல் ஒன்று வரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எதிர்பார்த்துட்டு இருக்கோம் 28ஆம் தேதி. ஆனால் அது வர்றதுக்கான வாய்ப்பு 60% குறைச்ச. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, வளிமண்டலத்தில் ஏற்படக்கூடிய மாற்றம். அதனால் என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து இன்றைக்கி இப்போ 17ஆம் தேதி, இப்போ நான் 11 மணிக்கு தான் இதை எடுத்தேன். இப்போ மழை மேகங்கள் அந்த அரபிக்கடல் சுழற்சி சுற்றிட்டு இருக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. ஏன்னா விஷுவலாக உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காக தான். எப்படி நம்ம ஜட்ஜு பண்ணுறோம்? ECMF, GFS, icon. Icon 4 நாள் தான் காட்டும், ஆனால் அக்யூரேசி இருக்கும். நீண்ட நாள் வானிலையெல்லாம் அது காட்டவே காட்டாது. 4 நாள் தான் காட்டும். அதுவும் சொல்லுது தீபாவளி அன்னைக்கு கடற்கரை ஓரங்களில் மழை இருக்கும்ட்டு. 20ம் இருக்குது, 21 இருக்குது, 24 வரைக்கும் அது காட்டுது. 24 வரைக்கும் டெல்டாவில் கனமழை, மிக கனமழை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வானிலை மையம் நேற்று 21ஆம் தேதி வரைக்கும், ஏன்னா அவங்க 5 நாளைக்கு மேலே சொல்லக்கூடாது, சொல்ல மாட்டாங்க. அதனால் அவங்க சொல்லுவாங்க, ஒரு ஒரு நாளும் அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டே போவாங்க. ரைட்டுங்களா? அதனால் என்ன சொல்ல வரேன்னா, தீபாவளிக்கு ஊருக்கு வர நண்பர்கள், குழந்தைகள் எல்லாமே அதற்கான முன்னேற்பாடை செஞ்சுட்டு வாங்க. மழை இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு அலட்சியம் பண்ணாதீங்க. இது ECMF தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரைட்டுங்களா? இது வந்து 26, 27 எப்படி டெல்டா கரையோரங்களில் வெட்டி மிக்ஜாம் புயல் மாதிரி போய் கரையை கடக்கிறதா காட்டுது. ஆனால் எப்பொழுதுமே ஒரு புயல் வந்துச்சுன்னா, அதாவது அதாவது நார்த்தி, அதாவது வடகிழக்கு பருவமழை காலத்தில், வடகிழக்கு பருவமழை காலத்தில் வர்றப்ப என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அந்த காற்று குவிதல் வந்து வடமேற்கு வடகிழக்கில் தான் இருக்கும், தெற்கே இருக்காது.
மேற்கில் இருக்காது. ஆனால் இந்த வாட்டி அப்படி இருக்காது, தெற்கையும் இருக்கும், தென்மேற்குலையும் இருக்கும். ஏன்னா சுற்றி நீராவி காற்றுங்க, சுற்றி நீராவி காற்று வந்து ஏறும். அதனால் இந்த புயல் இருக்கிற இடத்துக்கு, அதாவது நிகழ்வு இருக்கிற இடத்துக்கு வடகிழக்கு வடமேற்கில் தான் காற்று குவிதல் இருக்கும் அப்படிங்கிறது வந்து இந்த வாட்டி அது கிடையாது. இப்போ ஜிஎஃப்எஸ்ஸை பார்க்குறோம். ஜிஎஃப்எஸ்ஸு 19ஆம் தேதி, 20ஆம் தேதி. இதில் என்ன ஒத்த கருத்து ரெண்டுக்கும் என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து தாழ்வு மண்டலமாவது அரபிக்கடல் நிகழ்வு அப்படிங்கிறத வந்து அது சொல்லுது. அதுக்கப்புறம் வந்து 22, 23 வந்து அது டெல்டா கரையோரங்களில் வந்து மழையை கொடுத்துட்டு ஒரு நீண்ட சுழற்சியாக அது வந்து சென்னை ஆந்திரா இடையே அது வந்து அந்த தாழ்வு பகுதி கரையை கடந்து போகிறதா காட்டுது. அதுக்கப்புறம் 25, 26, 27 வர்ற அந்த புயல்னு சொன்னாங்கல்ல, அதை வந்து மத்திய வங்கக்கடல் வரைக்கும் வந்துட்டு டெல்டா கிட்டேயே வரலை, தொடாமலே அது ஒரிசா போகிறதா காட்டுது. நிச்சயமாக இது மேப்பு செக்ஷனை மாற்றிக்கும். நான் தான் பல நட சொல்லியிருப்பேன், மேப்புங்கிறது வந்து அன்னன்னைக்கு கொடுக்குற அந்த ஃபீடு எவ்வளோ வெப்பநிலை இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் அது வந்து கம்ப்யூட்டர். அது வந்து 6 மணி நேரம் 7 மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி அது மேப் செக்ஷனை மாற்றிக்கும். ECMF icon கூடிய வரைக்கும் கொஞ்சம் அக்யூரேசி இருக்கும், அதாவது வந்து துல்லியத்தன்மைங்கிறது இருக்கும். அதனால தான் நம்ம சொல்கிறோம் 21ஆம் தேதி கடற்கரை மத்திய மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் இருக்காது, மத்திய மாவட்டம் டெல்டா கரையோரங்களில் மழை இருக்கும். நம்ம அதை வலியுறுத்தி சொல்கிற விஷயமே அதுதான். 23, 24 பார்த்தீங்கன்னா அதாவது 23, 24, 25 3 நாள் மழையே கிட்டத்தட்ட 25 சென்டிமீட்டருக்கு மேலே இருக்கும் போல் தெரியுது. என்னடா 25 சென்டிமீட்டர் தாங்குமா? அது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அது வந்து மிக கனமழையை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம வந்து மறுக்கிறதுக்கே இல்லை. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா 27, 28ல் நிகழ்வு எங்கே இருக்குது? அங்கே இருக்குது. அதனால் சென்னை வரைக்குமே, சென்னையெலாம் வந்து ரொம்ப ஒரு இது வந்து ஐக்கானுங்க. ஐக்கான் வந்து ஐக்கான் இல்லை, ஜிஎஃப்எஸ் தான். ஏன்னா நெருக்கி காட்டணுங்கிறதுக்காக நான் இதை எடுத்தேன். அதாவது வந்து வியூஸ் வந்து, அதாவது வந்து இதை வந்து நான் மிகைப்படுத்தி சொல்கிறதுக்கு இல்லை. அதாவது வந்து மந்தா புயலுங்கிறது உருவாகுமா உருவாகாதாங்கிறதே சந்தேகத்தில் இருக்குது. அது தாழ்வு மண்டலம் அதிகபட்சமாக போகும்னு தான் நினைக்கிறேன். அதாவது புயலாக போச்சுன்னா நிச்சயமாக நெல்லூரை தாண்டி மேலே தாங்க போகும். இது தாழ்வு பகுதி, தாழ்வு மண்டலம்னா டெல்டா கரையோரங்களில் வரும். எந்த மேப் செக்ஷனை பார்த்தாலும் சரிதான், நீங்கள் வந்து டெல்டாவுக்கு மழைங்கிறது உறுதி செய்யப்பட்டது. அதை தான் திரும்ப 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 நான் சொல்கிறேன். அதனால் வந்து டெல்டா விவசாயிகள், அறுவடை விவசாயிகள், பச்சையாக இருக்கிற விவசாயிகள், அறுவடை செஞ்சிட்டு இருக்கிற விவசாயிகள், டிஎன்சியில் போடுற விவசாயிகள், அதாவது வந்து போனது போகட்டும், பாக்கி வந்து இருங்க. இடி மின்னலுக்கு வந்து மிகுந்த எச்சரிக்கையாக இருங்க. நேற்று இடிமின்னல் தாக்கி இறந்து போன அந்த குடும்பங்களுக்கு அவர்களுக்கு ஆழ்ந்த அஞ்சலியை Manalmedu weatherman வானிலை ஊடகத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். அவங்களுக்கு கொடுத்த இழப்பீடு வந்து மிகவும் குறைவு என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. சும்மா சும்மா செத்தவனுக்கெல்லாம் 10 லட்ச ரூபா, உண்மையான விபத்தில் செத்தவனுக்கு 5 லட்ச ரூபா. இது வந்து யார் கேட்கறது? இதை வந்து அதிகாரிகள் வந்து அதை வந்து எடுத்து சொல்ல வேணாமா? அரசாங்கத்திட்ட எடுத்து சொல்லி இந்த மாதிரி வந்து தப்புங்க, நம்ம வந்து 10 லட்ச ரூபா கொடுக்கணும், எதுக்கு எதுக்கோ கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லணும்ல. அதனால் அவங்களுக்கு எப்படியோ நம்மளுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக்கிறோம். மேலும் விவசாய சங்கங்கள்லாம் அதெல்லாம் சேர்ந்து அதற்கான உரிய இழப்பீடை அவர்களுக்கு வாங்கி தருமாறு தாழ்மையுடன் என்னுடைய யூடியூப் சேனல் மூலியமாக கேட்டுக்கிறேன். இதில் வந்து எந்த அரசியலும் இல்லை. அதாவது விவசாயத்தை தூக்கி பிடிக்கிற அந்த அரசாங்கம் அப்படிங்கிறது உண்மையாக இருந்துச்சுன்னா அதை செய்யணும். அதற்கான முன்னேற்பாடுகளை நம்மளுடைய முன்னோடிகள் வந்து அதை வந்து எடுத்துக்கிட்டு போகணும் அப்படிங்கிறத என்னுடைய தாழ்மையான கருத்து. உண்மையை புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.